செல்லக்குட்டீஸ், நம்ம இப்போ தமிழ்நாட்டின் பாரம்பரிய நடனங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம்.
மாமா ப்ளீஸ்மா, சொல்லுங்கம்மா.
பரதநாட்டியம்.
பரதநாட்டியம்.
கரகாட்டம்.
கரகாட்டம்.
காவடி ஆட்டம்.
காவடி ஆட்டம்.
தேவராட்டம்.
தேவராட்டம்.
பாம்பாட்டம்.
பாம்பாட்டம்.
கோலாட்டம்.
கோலாட்டம்.
மயிலாட்டம்.
மயிலாட்டம்.
கூத்து.
கூத்து.
கும்மி ஆட்டம்.
கும்மி ஆட்டம்.
பொய்க்கால் குதிரை ஆட்டம்.
பொய்க்கால் குதிரை ஆட்டம்.
புலி ஆட்டம்.
புலி ஆட்டம்.
செல்லக்குட்டீஸ், நமது தமிழ்நாட்டின் பாரம்பரிய நடனங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
அம்மா.